ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம், நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை எட்ட முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழியை யோசிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இரண்டாவதாக நீங்கள் இன்றைய தினம் யாருக்கும் மனசார கூட தீங்கு நினைக்கணும்னு நினைக்க கூடாதுங்க. அந்த மாதிரியான எண்ணங்களை தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் முதல் இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மன உறுதிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில அனைத்து விதமான சுபிட்சங்களும் கிடைத்து இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி இது கண்டிப்பாக நடக்கும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய முதல் இதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 24ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் ரம்ஜான் தொடக்க நாளுங்க. இன்றைய தினம் ரம்ஜான் விரதம் இருக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுகிறது. அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த ரம்ஜான் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 10ஆம் இடத்தை சூரியன், புதன், குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கையானது பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. இரண்டாம் இடத்துல சனி பகவானும், இன்றைய தினம் நான்காம் இடத்துல குரு, புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல ராகுவுடன் இன்றைய தினம் சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் அனைவருமே மகிழ்ச்சியாக இன்றைய தினம் குடும்பத்தை அமைதியாக நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மனதிற்கு இனிமை தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நல்ல காரியங்கள், நல்ல சம்பவங்கள் ஒன்று இன்றைய தினம் நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக மனசுல சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு ஒரு கெத்தான நாளாக உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அமையுங்க. மதிப்பு மரியாதை எல்லாமே இன்றைய தினம் உங்க குடும்பத்துல வந்து கண்டிப்பாக அதிகரிக்கிறதுனால இன்னைக்கு உங்க கைதான் ஓங்கி காணப்படும். இன்னைக்கு செல்வாக்கு நிறைந்த நாளாக இன்னைக்கு நீங்க குடும்பத்துல இருப்பீங்க. எனவே மிகச்சிறந்த மனமகிழ்ச்சிகள் மற்றும் மிகச்சிறந்த ஒரு ஆளுமை நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது கருத்துக்களை இதுவரைக்கும் ஏற்றுக்காத நபர்கள் கூட மனசு மாறி உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு மரியாதை செலுத்துவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நீங்க வேற லெவலில் ஆதிக்கம் செலுத்துவீங்க. இன்றைய தினம் உங்க கை ஓங்கி இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷமான ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுங்க. அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு. சுய தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது பெயர் புகழ் செல்வாக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வியாபாரம் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நற்பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அது செலவாகும் அப்படின்னு நீங்க நினைச்ச சில காரியங்களை குறைந்த செலவுல செய்து முடித்து மன நிறைவு மற்றும் மன திருப்தி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக செலவு குறைகிறதுனால உங்களுக்கு ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மிகச்சிறந்த மனமகிழ்ச்சியும் ஏற்படும். தொழிலில் இன்னைக்கு மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் காத்திருக்கிற நண்பர்களே, அதை பயன்படுத்திக்கோங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள். கிரியேட்டிவா இன்னைக்கு செயல்படுங்க. அந்த மாதிரியா செயல்படுறது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு உதவிகரமாக அமையும் நண்பர்களே. உங்களை சம்பாதிக்கக்கூடிய அந்த சக்தியை வந்து உயர்த்தக்கூடிய அறிவு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியமும் அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்திலிருந்து சீக்கிரமாக வீட்டிற்கு போக நீங்க திட்டமிடலாம். கொஞ்சம் பர்மிஷன் வாங்கிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்களோட ஸ்பெண்ட் பண்றதுக்கு, டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். அது உங்களுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்தி தருங்க. குடும்பத்தோடு சேர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பூங்காக்கு அல்லது ஏதாவது திரைப்படங்களுக்கு நீங்கள் போகலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான அந்த காதல் உணர்வு வந்து உங்களது உயிரில் கலந்த மாதிரி ஒரு சிந்தனைகள் இந்த தினம் கண்டிப்பாக இருக்கு. இந்த தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் நாள் முழுக்க உங்களை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதனால ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பிளான் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. எந்த ஒரு ஆலோசனைகளையும் நீங்கள் இன்றைய தினம் உங்களது தந்தையிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அது கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியாக பயனளிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பத்துல நீங்க அமைதியை ஏற்படுத்துவீங்க. இன்றைய தினம் குடும்பத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுனால அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினருடைய கருத்துக்களுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதை மனசில் வச்சுக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உலகத்திலே நீங்கள் பெரிய பணக்காரராக உணரக்கூடிய வகையில் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுங்க. அந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்குங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. கற்கண்டான தேனாய் இனிக்கக்கூடிய ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல இப்பொழுது நீங்கள் விரிவு சம்பந்தமான விஷயங்கள், அதாவது சின்ன கடையை பெரிய கடையை மாத்துறது, புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்றவற்றை செய்யலாம். இப்பொழுது தொழில நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா தொழில் ஸ்தானம் இப்பொழுது மிகச்சிறப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தொழில் மூலமாக உங்களுக்கு புகழ் கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் நிறைந்த நாள் தொழில் அன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமைத்து தருகிறது. எனவே தொழில் மிகச்சிறப்பாக அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலரை யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு பொன்னிறம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நீங்களும் பலன் பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோட இப்போதும் இணைந்திருங்கள். நம்பர் 7 இன்னைக்கு யூஸ் பண்ணுங்க. 7ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது தனுசு ராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்வமில்லாத சூழ்நிலைகள் மாறி கல்வியில அதிக ஈடுபாடு ஏற்படும் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப கடினமான வேலைகள், மற்றவங்க சொல்லக்கூடிய வேலைகளை நீங்கள் சாதாரணமாக அசால்ட்டாக செய்து முடித்துட்டு போகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் ஆர்வம் கூடும் நாள் மாணவர்களுக்கு இன்னைக்கு அமைந்திருக்குங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கற்பனை கலந்த ஒரு உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படலாம். அதன் மூலமாக மனசுல வந்து குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கற்பனை சார்ந்த விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் குழப்பம் ஏற்படுத்திக் கொள்ள வகையில் நீங்கள் இன்றைய தினம் உணர்வீங்க. அதில் நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக அது நீங்கக்கூடிய ஒரு யோகத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும். நல்ல ஒரு பாண்டிங் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஒற்றுமை நிறைந்த மகிழ்ச்சியான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வெவ்வேறு வகையில மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. பொழுதுபோக்குகளில் இன்னைக்கு அதிகமாக ஈடுபடுவீங்க. குழந்தைகளுடைய எண்ணங்கள் என்னங்கிறது இன்னைக்கு நீங்க புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சக்தி நிறைந்து காணப்படுவீங்க.
எனவே அதன் மூலமாக உங்களது குழந்தைகளுக்கு தேவையானதை உங்களால் செய்து கொடுக்க முடியும். இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை ஏற்படுது நண்பர்களே. மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.